அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 262வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 262வது நாளில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாஹூ ரஃபாவில் எங்களுடைய யுத்தத்தின் நோக்கம் நிறைவேறிவிட்டது, அதனால் நாங்கள் ரஃபாவிலிருந்து வாரி சுருட்டி கொண்டு வந்துவிடலாம் என இருக்கிறோம், அதே நேரத்தில் யுத்தம் முடிந்ததாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அதுதான் இன்று இந்திய ஊடகங்களில் அதிகமான பக்கங்களை காலங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. இப்படி சொல்லியிருப்பதால் நான் நேற்றே குறிப்பிட்டது போல காசா பகுதியில் மெல்ல மெல்ல அமைதி திரும்புகிறது. வான்வழி தாக்குதல் மட்டும் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதில் ஷஹீத் அவர்களுடைய எண்ணிக்கை நேற்று 28. அதை நேற்று நம்மளுடைய போராளிகள் குழுக்கள் அங்கே உணவுப் பொருட்களை பங்கு வைக்கிறார்கள், கொடுக்கிறார்கள். சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகத்தை கையில் மெல்ல மெல்ல எடுத்து வருகிறார்கள் என்பதை குறிப்பிட்டேன். அதை உறுதி செய்வது போல இன்று நெதன்யாகுவினோட அறிக்கை இருக்கிறது. நாங்கள் காசாவில் இருந்தும் வெளியே வரக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நம்ம நிறைய விமர்சிக்க வேண்டாம். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முதலில் அதிகமாக பாதிக்கப்பட்ட அழைத்து செல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள், அந்த குடும்பங்கள் நீ ஒழுங்கா ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு வெளியே வந்திருந்தேன்னா இப்பொழுது உயிரோடு இருப்பவர்களையாவது நீ மீட்டு கொண்டு வந்திருக்கலாம். நாட்கள் ஆக ஆக உன்னுடைய வான்வழி தாக்குதலில் வெறும் காசாவில் உள்ள மக்கள் மட்டும் இறக்கவில்லை, அழைத்து செல்லப்பட்டவர்களும் இறக்கிறார்கள் என்பதை நீ கருத்தில் கொள்ளவில்லை. ஆகவே நீ ஒரு பெரிய துரோகத்தை செய்து விட்டாய். அதில் காசா யுத்தத்தில் தோத்தங்கிறதா உண்மை. அதனுடைய இன்டென்சிட்டி என்று சொல்லக்கூடிய அழுத்தத்தை தான் குறைத்திருக்கிறேன் என்பது பொய். அடுத்தது வடக்கு இஸ்ரேலில் தோத்தாய், ரஃபாக்கு போய் தான் எல்லாம் சாதிப்போம்னா நேற்று ரஃபாவை குறிப்பிட்டு நெதன்யாஹூ அறிக்கை விட்டு இருக்கிறார். அங்கேயும் ரொம்ப அழுத்தமாக சண்டை போட வேண்டிய காலகட்டம் முடிஞ்சு போச்சு. நாங்கள் முதல்ல 2 வாரம்னா இப்போ 2 ஒரு நாட்களில் வெளியே வந்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நீ இது இவ்வளோத்தையும் கெடுத்து இவ்வளோ மக்களையும் அழித்ததில் கடைசியில் இந்த ஹாஸ்டேஜஸ் அவங்க கணக்குப்படி 116 பேர் தான் உயிரோடு இருக்கிறாங்க. மீதி எல்லாத்தையும் இஸ்ரேலிய இராணுவம் குண்டு வீச்சில் அழித்தது, ஒரு 4 பேரை மீட்டது.
அப்ப நீ இவ்வளவரும் கொலை செய்வதற்கு காரணமாக இருந்துவிட்டு அப்பாவி மக்களையும் கொலை செய்து உலகம் முழுவதும் இஸ்ரேலினுடைய பெயரை அழித்துவிட்டு யூதர்கள் தங்களுடைய அடையாளங்களை சொல்லி வாழ்வதையே ஒரு கேள்விக்குறியாக்கிய நீ செய்தது துரோகமா இல்லையா? எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பயங்கரமாக அறிக்கை விட்டுருக்காங்க. நேற்று ஒரு அறிக்கையை நான் சொன்னேன், எந்த வழியிலாவது இவரை பதவியில் இருந்து இறக்க வேண்டும் என்று. அதுக்கு நெதன்யாகு இப்படி சேனல் 14க்கு பேட்டி கொடுத்துருக்காரு, நான் எல்லா இடமும் இருந்து காசாவில் இருந்தும் ரஃபாவில் இருந்தும் வெளியே வரப்போகிறோம்னு. அதுக்கு உடனே ஒரு விளக்கத்தை இவர் சொல்லியிருக்கார். யார்? நம்ம சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் கேள்வி. இவர் தான் முதல்ல சொன்னது, ஹமாஸை அழிக்க முடியாத, அது ஒரு ஐடியாலஜி. இப்போ அழிக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியுது. இப்போ அவர் ஹெல்வி என்ன விளக்கம் சொல்லாருன்னா, நெதன்யாகுனுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு, இது நாங்கள் அங்கிருந்து வந்துட்டா அதுக்காக ஹமாஸை முற்றாக அழித்து விட்டோம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஆனால் சண்டையிடும் சக்தியை இழந்து விட்டார்கள். ரஃபாவிலும் நாங்கள் ஹமாஸை முற்றாக சீரழித்து விட்டோம், அங்கேயும் அவர்கள் சண்டையிடும் சக்தியை இழந்து விட்டார்கள் என்று சொல்லி அவர் இதற்கு ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதனால நாங்கள் அங்கிருந்து வந்துடுவோம், நாங்கள் நார்தன் ஃப்ரண்ட்னு சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலை அதிகமாக கவனம் செலுத்தலாம் என்று இருக்கிறோம் என்று ஒரு விளக்கம். ஆனால் நேற்று என்ன நடத்துறீங்கன்னா, ரஃபால அல் சொரா பகுதியில் ஒரு பெரிய ஆம்புஷ் நடந்திருக்கு. அதை அல் காசம் பிரிகேட்ஸும் பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதுடைய அல் குத்ஸ் பிரிகேடும் சேர்ந்து செய்திருக்காங்க. அவங்க ரொம்ப அமுக்கமாக இறப்பு எண்ணிக்கை 2 டிஜிட்டுக்கு போயிட்டு, அதாவது 10க்கு மேல், 10 அல்லது 10க்கு மேலே போயிட்டுன்னு அமுக்கமாக அறிக்கை விட்டுருக்காங்க. இது அவங்களுடைய போர் செய்யும் ஆற்றல் குறைந்து விட்டது என்பதற்கு நேர் எதிரான ஒரு தகவலாக இருக்கிறது. அதே போல் அல் முஜாஹிதீன் பட்டாலியன் வந்து நாங்கள் வந்து ராக்கெட்டுகளால் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தலைமையகத்தை தாக்கினோம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அவர்கள் சண்டையிடும் சக்தி பெற்றவர்களாகவே இருக்கிறார்கள். டனல்ஸை பற்றி ஒன்றும் சொல்லலை. டனல்ஸ் நிறைய இருக்கிறது எங்கன்னா ரஃபால தான். நேற்று அல்லது முந்தின நாள் நான் செய்தி சொல்லும்போது சொன்னால் 80% டனல் நல்லாவே இருக்கு, நல்லா உபயோகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. 20% பூபி டிராப்புக்கு பயன்படுத்தினது போல போக. அடுத்து நெட்சாரிம் பகுதியை தாக்கியிருக்காங்க. நெட்சாரிம் பகுதியை தாக்கிய போது அங்கே நிறைய இறப்புகள் நடந்திருக்கு. ஆனால் அது இப்போ யாதேசம் காலி ஆயிட்டு அந்த இராணுவத்தினர் சொல்லாமலே திரும்பி விட்டார்கள். அதே போல் அஸ்கலாம் தாக்கி இருக்கிறார்கள், சர்டாயிட்டு தாக்கி இருக்கிறார்கள், மொபாலிசம் என்ற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். இது அவ்வளவும் மிசில் அட்டாக்.
இப்போ 8 மாதம் கழிச்சும் அவர்கள் தங்களுடைய போரை நடத்த முடியும் என்று காட்டுகிறார்கள். ஆனால் நீ இந்த 8வது மாதம் அல்லது 9வது மாதம் நீ என்ன காட்டுறன்னா, அல் அஹ்ல் ஹாஸ்பிட்டல் முதலா ஒரு ஆஸ்பத்திரியை அழித்து 300க்கு மேற்பட்டவங்க இறந்தாங்க பாருங்க 9 மாசத்துக்கு முன்னாடி. அந்த ஆஸ்பத்திரியில திரும்ப கொண்டு போட்டிருக்கேன். அதில் டாக்டர்ஸும் அப்போ அந்த ஆஸ்பத்திரியை நீ முற்றாக அன்று அழித்ததை இந்த 8 மாசத்துக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்பியிருக்காங்க. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, அவர்கள் எங்கிருந்து இந்த வித்தையை கற்றார்கள் என்று தெரியவில்லை. கம்ப்ளீட்டாக ஒன்றும் இல்லாமல் போகிற இடித்து விட்டது மருத்துவமனைகளை செயல்பட செய்கிறார்கள். அப்போ அந்த அகலில் ஹாஸ்பிட்டல் இப்போ செயல்பட்டு கொண்டு இருந்திருக்கு. அதுக்கு மேலே குண்டு போட்டு நிறைய நேற்று 28 பேர் இறந்தையில அங்கே தான் நிறைய பேர் மௌத்தாயிருக்காங்க. ஆக உன்னுடைய யுத்தம், குப்பை கூளை, அமெரிக்கா தரக்கூடிய ஆயுதம், பல்வேறு உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்து வாங்குகிற ஆயுதம், இதெல்லாம் எதை செய்யுதுன்னா அப்பாவிகளை கொலை செய்வதற்கு பயன்படுகிறது. அதுக்கு மேலே இன்னொரு தகவல் வந்திருக்கு. இதுவரைக்கும் 50,000 ராக்கெட்டுகளை காசாவில் வீசி இருக்கிறது. அது 50,000 பாம்ஸ்ன்னு சொல்கிறாங்க, குண்டுகள்னு சொல்கிறாங்க. இதில் 5% வெடிக்கலையாம். இதில் இருக்கக்கூடிய எரிபொருட்களை எடுத்து அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதை ரெட் ஆரோன்னு ஒரு இதாக மாற்றிருக்காங்க. ஒரு அதிசயமான தாக்குதல் ராக்கெட்டாக மாற்றி இருக்கிறார்கள். அது வச்சு தான் நேற்று பல இடங்களை இஸ்ரேலுக்கு உள்ளால, காசா பகுதிக்கு வெளியில் இஸ்ரேலுக்கு உள்ளால தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இராணுவத்துக்கு நிறைய, போராளிகளுக்கு நிறைய ஆயுதங்கள் கிடைக்கின்றன. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஹீப்ரு மீடியா கம்ப்ளீட்டாக நத்தியானுவை வசைபாடுவதில் ஒரு அளவுக்கு இல்லாமல் போகுது. எல்லை மீறி இப்போ அவன் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டு ஹாஸ்டேஜஸை கொண்டு வராமல் தானே வெளியில் வரான்னு சொல்லும்போது அவங்க கோபம் ரெட்டிப்பு மடங்கு ஆகிறது. நீ யுத்தத்தை இழுக்க இழுக்க அவங்க எழுதுறாங்க, நீ யுத்தத்தை நீட்டிக்க நீட்டிக்க அவங்க இது மாதிரி உள்ள இந்த 5% வெடிக்காத ராக்கெட்டு, அதாவது 2500 வரும் அப்ராக்சிமேட்டு கணக்கில் கூட, இந்த 2500ஐயும் அவர் ரெட் ஆரோவை மாற்றின மாதிரி அவர்களுக்கு ஆயுதம் செய்யவும் ரிசர்ச் பண்ணவும் புது ஆயுதங்களை கண்டுபிடிக்கவும் புதுசாக ஆட்களை ரெக்ரூட் பண்ணவும் வழிவகுத்து விட்டு வருகிறார். அவ்வளோதான். அதனால் அதை என்றுமே அழிக்க முடியாது என்பது ஒன்றுக்கு அதிகமாக உறுதி செய்யப்படுகிறது என்று எல்லா ஊடகங்களும் எழுதியிருக்கின்றன. இதனிடையே அந்த மக்களை திருப்திப்படுத்துவதற்கு நேற்று என்ன செய்திருக்காங்கன்னா, அக்டோபர் 7 கொஞ்சம் அழைத்து செல்லப்பட்டவர்களை எப்படி அழைத்து செல்லப்படுகிறார்கள் என்பதை எடுத்துரைக்கும் அளவில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேல். அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, 9 மாதங்களுக்கு முன்னாடி முடிஞ்சது. அதை எடுத்தோம்னா இவங்களுக்கு இன்னும் கோபம், இத்தனை பேர் உயிரோடு இருக்கான், 116 பேர் தான் இருக்கிறான், 48 பேரை நீயே கொன்னுட்ட என்ன சொல்லி கணக்கு போடுறாங்க. மீதி எக்ஸ்சேஞ்சில் ஒரு 100 பேர் வந்தாங்க முதல் போர் நிறுத்தத்தில் கணக்கு சொல்கிறாங்க. அடுத்தது நேற்று அல் அக்ஸால டெய்லி அல் அக்ஸால போய் அதை அசிங்கப்படுத்துறது இவங்களுடைய வேலையாக இருக்குது.
அதுக்கு என்ன, நேற்று முந்தா நாள் 114னா நேற்று 105 வந்தேரிகள் போயிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க்லையும் ஈக்குவலாக நடக்கு 536 பேர் இது வரைக்கும் ஷஹீதாயிருக்கிறார்கள். அங்கேயும் சண்டை நடக்குது. அந்த சண்டையில் இவர்களும் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் கண்மூடித்தனமாக இளைஞர்களை கண்ட இடமெல்லாம் கைது செய்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் 9500 பேரை, 500 இளைஞர்களை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அதில் பலர் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சில டாக்டர்களை அழைச்சிட்டு போனால் இவர்கள் ஆரம்பத்தில் கைது செய்த மருத்துவர்களை இவர்கள் சித்திரவதைப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒருவருடைய போட்டோ 2 கண்டிஷனையும் போடுவாங்க. அஜானு பாகுவாக இருக்கிற ஒரு ஆம்புலன்ஸ் மேனேஜர், ஆஸ்பத்திரி மேனேஜர் ரொம்ப ஸ்லிம்மாக வந்து சேர்றார். இப்போ விட்டுருங்க, அவர் இறந்து போவாருங்கிற கண்டிஷனில் விடுதலைன்னு சொல்லியிருக்கான். ஆக இப்படி ஒரே கொடுமைகளையும் அநியாயங்களையும் செய்வதை தவிர நீ ஒரு சின்ன கார்பரேஷனில் ஒரு பகுதியில் சண்டை போட முடியாமல் வெளியில் வர்றதுக்கு 1008 விளக்கம். அதையும் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் வந்திருந்தால் அந்த மக்களுக்காக நிவாரணம் கிடைச்சிருங்க. உன்னுடைய நாட்டில் வீதி வீதியாக இந்த 9 மாதமும் போராடி கொண்டு இருக்கிறார்கள், அந்த மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைத்திருக்கும். உலகெங்கும் உனக்கு எதிராக திரண்டு இருக்கிறதே கருத்து, அதில் ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்டு இருக்கும். அதெல்லாம் விடாம வந்து ஒரு துரோகத்தை அந்த மக்களுக்கு, இஸ்ரேலிய மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறாய். ஆரம்பத்தில் டே 1ல எல்லாரும் சொன்னாங்க இந்த இதில் நீ ஜெயிக்கவே முடியாதுன்னு. இப்போ அப்சல்யூட்டு தோல்வியை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து விட்டாய். நீயே சேனலில் உளறி இருக்க. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா வந்து நேற்று மனாரா செட்டில்மெண்ட்ஸை தாக்கியிருக்கிறது. அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து இருந்த கட்டடத்தை தாக்கினோம் என்று சொல்லுகிறது. அடுத்தது இதை இஸ்ரேலிய இராணுவமும் கன்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஆனால் எந்த இழப்பும் இல்லை, எந்த உயிர் சேதமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது நேற்று லெபனானில் இருந்து பல இடங்களுக்கு தாக்குதல் நடந்ததில் மார்கோல்ட் என்ற இடத்தை தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, இன்னும் அணைக்க முடியல. அடுத்தது காலையில் இஸ்ரேலும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அது அல் பெக்கா என்ற இடத்தில் அதில் தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. அதை ஹிஸ்புல்லானுடைய தோழர்கள் தான் அதை அணைத்து கொண்டு இருக்கிறார்கள். லெபனானுடைய அரசாங்கம் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டும் அதில் வருகிறது. அதே போல் அல் ராசு, மாரோன் மலைக்குன்று, அப்பர் கலீலி இந்த இடங்களையும் தொடுத்து தாக்கி வருகிறார்கள். இப்போ நம்ம அமோஸ் கோச்சன் ஒரு ஆள் அமெரிக்கானுடைய பிரதிநிதியாக வந்து லெபனானில் பேச வந்தார். அவர் ஒரு செய்தியை சொல்லிட்டு போனார். இஸ்ரேலில் ரொம்ப பொறுமையாக இருக்கு, 26ஆம் தேதி பொறுமை இழந்துரும்னு. அது நாளைக்கு, இன்னைக்கு சாயங்காலத்தோடு அவர் பொறுமை இழந்துருவார். பொறுமையாக ரப்பால இருந்தும் காசால இருந்தும் ஆட்களை வர வைக்கிறாரு. இன்னைக்கு மாலையோடு அவர் பொறுமை இழந்துருவாருன்னு எதிர்பார்ப்போம். நாளைக்கு அவர் பொறுமை இழந்து எந்த பள்ளத்தில் விழுவாருன்னு பார்ப்போம். அடுத்து ஹவுதீஸ் அவர்கள் 3 தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் ஒன்று வந்து 50 கப்பல் 250 நாட்டிக்கல் மைல்ஸில் போயிட்டு இருந்த, அதாவது அவங்களோட ஹொடேதா துறைமுகத்திலிருந்து 500 நாட்டிக்கல் மைல்ஸில் போயிட்டு இருந்த ஒரு கப்பலுக்கு பக்கத்தில் இவங்க அடித்தது 50 மீட்டருக்கு அந்த பக்கமாக விழுந்து ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆகிருக்கு. இன்னொரு இனம் புரியாத எக்ஸ்ப்ளோஷன் நடந்தது என்று சொல்லுகிறார்கள். இப்படி ரெண்டு பெரிய அட்டாக்கு. அதுக்கப்புறம் ஈராக் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹைஃபா துறைமுகத்தை தாக்கி இருக்கிறார்கள். ஹைஃபா தொடர்ந்து தாக்கப்படுது, அதுக்கு விளக்கம் ஏன் என்று சொல்லிவிட்டேன். அதுக்கு பிறகு நேற்று அமெரிக்காவிலையும் இஸ்ரேல்லையும் மீடியாக்களில் பெரிய டிஸ்கஷன் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய மாபெரும் அரக்கன் கப்பல், கடற்படை அரக்கன் என்று சொல்லக்கூடிய என்சோவரை இவர்கள் எப்படி அடித்து விரட்டினார்கள் ஹவுத்தீஸு, அது பற்றி பக்கம் பக்கமான கட்டுரைகள். இவங்க தான் ரொம்ப விலை குறைந்த மிஸ்ஸில் வச்சு அதை தொடர்ந்து 4 தடவை தாக்குனாங்க, 4வது தடவை ஓடிவிட்டு. அப்போ இது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தோல்வி என்று குறிப்பிடுகிறார்கள். அது இதனால் அமெரிக்கா இன்னும் பல அழுத்தமான தாக்குதலை யமன் மீது நடத்தும். அதனால மக்களை நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய யமனுக்குள்ளால் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள், வெளியில் இருந்து வரக்கூடிய தாக்குதல் இவற்றை தாங்குவதற்கு தயாராகுங்கள் என்று அந்த போராளிகள் குழுக்கள் அழைப்பு விடுத்துட்டு இருக்கின்றன. அடுத்தது இஸ்ரேலில் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று பார்லமெண்ட்ல நெதன்யாகு பேச எழுந்திருக்கும் போது எல்லோருமே திரும்பி நின்று புறமுதுகு காட்டி நின்றிருக்கிறார்கள். அது அவருக்கு மிகப்பெரிய அவமானமாக போயிருக்கிறது. இப்படி பொறுமை இழக்கும் நாள் வந்துவிட்டது. அதே நேரத்தில் காசாவில் அமைதியும் திரும்பும். ஆனால் நித்தமும் ஒரு 10 பேர் 20 பேரை குண்டு போட்டு எங்கள் ஆஸ்பத்திரியில் அனாதைகள் அகதிகள் முகாமில் குண்டு போடுகின்ற அந்த செயல் மட்டும் நின்றுவிட்டால் அப்சல்யூட் விக்டரியோடு அவர்கள் தங்களுடைய காரியங்களை சாதித்து விட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். ஒரு ஹாஸ்டேஜஸ், அந்த ஹாஸ்டேஜஸ் அத்தனை பேரையும், அழைத்து செல்லப்பட்ட அத்தனை பேரையும் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் அழைத்து வர இருந்த எல்லா வாய்ப்புகளையும் அடைத்த நெதன்யாகு இப்பொழுது இஞ்சி தின்ற குரங்கு போல் இருக்கிறார். இந்த குரங்கு என்னென்ன செய்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் இந்த சேனலுக்கு வந்துருங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.